வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, என் கணவன் எனக்கு மட்டும் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அரை தூக்கத்தில் இருந்த சவிதா தொலைபேசி மணியோசை கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். யாரு பேசுறது? நீங்களா? என்ன விசேஷம்? அப்படியா, தாராளமா கூட்டிட்டு வாங்களேன். என்னை கேட்பானேன்? இதில் நினைத்து கொள்ள என்ன இருக்கிறது? எனக்கு தெரிந்த ஆண் பிள்ளை யாராவது என்னை தேடிக்கொண்டு நம் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் தப்பாக நினைப்பீர்களா என்ன? சரி, அந்த பெண் வந்ததும் சூடாக அடை தட்டினால் போயிற்று. காஃபி பொடி இல்லையே, போன்விட்டா குடிப்பாளா? காஃபி சாப்பிட மாட்டாளா? அப்படியானால் ரொம்ப நல்லதா போச்சு. 5:30க்கெல்லாம் வந்து விடுவீர்கள் இல்லையா? சுந்தரம் ஒலி வாங்கியை வைக்கிற ஓசை காதில் விழுந்ததன் பிறகு சவிதாவும் ஒலி வாங்கியை வைத்துவிட்டு வாய்க்குள் சிரித்து கொண்டாள். அடே அம்மா, ஒரு பெண்ணை தம்முடன் கூட்டிக் கொண்டு வருகிறாராம். இதற்கு இவ்வளவு குழைகிறார். நான் ஒன்றும் தப்பாக நினைத்து கொள்ள கூடாதாம். அவள் ஒரு ரசிகையாம், நல்ல பேச்சாளியாம், நன்றாக சிந்திக்க தெரிந்தவளாம். என்னையும் பார்க்க வேண்டும் என்று ரொம்பவும் ஆசைப்படுகிறாளாம். அதனால் வேறு வழியில்லாமல் தட்டி கழிக்க முடியாமல் கூட்டிக் கொண்டு வருகிறாராம். சவிதா கல் உரலில் அரிசியை போட்டு அரைக்கத் தொடங்கினாள். இவருக்குத்தான் எத்தனை ரசிகர் ரசிகைகள். தமக்கு வருகிற தொலைபேசி அழைப்புகளை தாள முடியாமல் அதையே எடுத்து விடலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு தானும் ஒரு காலத்தில் அவனது எழுத்தில் மயங்கி அவனுடைய ரசிகையானதும் அந்த ரசிகை தன்மை அவன் கதைகளை அவளும் அவளது ரசனையை அவனும் ரசிப்பதோடு நில்லாமல் அவர்கள் மீதொருவர் ரசனை கொள்கிற அளவுக்கு மிக குறுகிய காலத்துக்குள் வளர்ந்து பெற்றோரின் முழு இணக்கத்துடன் திருமணத்தில் முடிந்ததும் இப்போது ஞாபகத்துக்கு வந்தன. ஆனந்தம் என்கிற அந்த பெண் எப்படி இருப்பாள் என்கிற கற்பனையில் சவிதா மூழ்கி போனாள். அவளை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வருவதற்கு அவன் அவளது சம்மதத்தை முன்கூட்டி கூறி பெற்றான் என்றால் அதற்கு ஏதேனும் நல்ல காரணம் இருக்க வேண்டும் என்று கூட அவளுக்கு தோன்றியது. அவள் ஆவலுடன் அவர்களின் வரவை எதிர்நோக்கி நின்றாள்.
கடைசியில் 5:30 மணிக்கு ஸ்கூட்டர் ஓசை கேட்டு அவள் வாசலுக்கு வந்தாள். அவன் ஸ்கூட்டரை அலுவலகத்திலேயே விட்டுவிட்டு டாக்ஸியில் அந்த பெண்ணுடன் வருவான் என்று எதிர்பார்த்த அவளுக்கு அந்த ஸ்கூட்டர் சத்தம் வியப்பை அளித்தது. அவள் ஓடோடி சென்று கதவை திறந்தாள். ஸ்கூட்டரின் பின் இருக்கையில் இருந்து தொப்பென்று குதித்த ஓர் இளம் பெண்ணை கண்டதும் சவிதாவுக்கு கொஞ்சம் தூக்கி வாரித்தான் போட்டுவிட்டது. அவனுக்கு பின்னால் அவனது ஸ்கூட்டரிலேயே உட்கார்ந்து கொண்டு அவள் வரக்கூடும் என்று அவள் நினைத்தே பார்க்கவில்லை. தன்னையும் அறியாமல் மாறி போய்விட்ட முகத்தை மறுபடியும் அதன் இயல்புக்கு கொண்டு வர பெருமுயற்சி செய்து அதில் வெற்றியும் கண்டவாறு அவள் புன்னகையுடன் அவர்களை வரவேற்க தயாரானாள். ஒரு கைப்பையுடன் சுந்தரத்தை முந்திக் கொண்டு அந்த பெண் ஆனந்தம் வாயெல்லாம் சிரிப்பாக மிக விரைந்து வந்து அவளது வலக்கையை பற்றி அன்புடன் அழுத்தி பிடித்து கொண்டாள். அவளது சிரிப்பிலும் அன்பு மிக்க செய்கையிலும் அவள் தன் கணவனோடு ஸ்கூட்டரின் பின் இருக்கையில் உரசுகிறாற் போல உட்கார்ந்து கொண்டு வந்ததை பார்த்து விட்டதால் தனக்குள் விளைந்திருந்த எரிச்சலை சவிதா ஓரளவுக்கு மறந்துவிட்டாள் என்றே சொல்ல வேண்டும். அவளை பார்த்து பதில் மரியாதைக்கு மகிழ்ச்சி புலப்பட சிறு நகை காட்டிவிட்டு தன்னையும் அறியாமல் சவிதா ஸ்கூட்டரை தள்ளி வளைத்து அதற்குரிய இடத்தில் நிறுத்தி கொண்டிருந்த சுந்தரத்தின் பக்கமாக பார்வையை செலுத்தினாள். சுந்தரத்தின் முகம் இறுகி இருந்ததையும் அவன் கண்கள் தாழ்ந்திருந்ததையும் கண்டு அவள், ஒருவேளை இந்த பெண் சடக்கென்று ஸ்கூட்டரில் ஏறி உட்கார்ந்து விட்டதோ என்னவோ என்று தனக்குள் நினைத்து கொண்டு அவனை மன்னிக்க தன்னை தயார்படுத்தி கொண்டாள். Meet my wife Savitha, this is Miss Anandam என்று சுந்தரம் இருவரையும் சம்பிரதாயமாக அறிமுகம் செய்து வைத்துவிட்டு அவர்களை கடந்து அப்பால் சென்றான். கதவை தாளிட்ட சவிதா அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து உட்கார செய்த பிறகு ஒரு பிளீஸ் எக்ஸ்கியூஸ் மீயை உதிர்த்துவிட்டு சமையல் அறைக்கு விரைந்தாள். இதற்குள் முகம் கழுவிக்கொண்டு கூடத்துக்கு வந்த சுந்தரம் தானும் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அவளுக்கு முன்னால் அமர்ந்தான். சமையலறையில் கேஸ் அடுப்புக்கு முன்னால் நின்றிருந்த சவிதாவின் செவிகளில் அவர்கள் பேச்சுக்கள் தெளிவாக விழுந்து கொண்டிருந்தன. அந்த பெண் உற்சாகமாக பேசியதையும் சுந்தரத்தின் குரல் ஏனோ தானோ வென்று வெளிவந்ததையும் அவள் கவனித்தாள். 4 அடைகள் தயாராகிவிட்டிருந்தன. இன்னும் 2 தயாராகிவிட்டால் போதும். அவள் கேஸ் அடுப்பின் இன்னொரு புறத்திலும் ஒரு தோசைக்கல்லை போட்டாள். நீங்கள் மற்றவர்களிலிருந்து மாறுபட்டு எழுதுகிறீர்கள். மன உணர்ச்சிகளை மிக அழகாக சித்தரிக்கிறீர்கள். வேறுபட்ட மன எழுச்சிகளின் மோதல்களை இயற்கையாகவும் ஒப்புக்கொள்கிற மாதிரியிலும் எழுதுகிறீர்கள்.
சவிதா திகைப்படைந்தாள். அவள் அவனை நோக்கி கூறிய அதே சொற்கள், கிட்டத்தட்ட அதே சொற்கள்தாம். அவள் தட்டுகளில் அடைகளையும் தொட்டுக்கொள்ள வெல்லம் மிளகாய் பொடி அடங்கிய சிறு கிண்ணங்களையும் எடுத்துக்கொண்டு சென்று அவர்களுக்கு முன்னால் ஓர் அகன்ற முக்காலியை நகர்த்தி அதன் மீது அவற்றை வைத்து புன்னகையுடன் உபசரித்தாள். பிறகு குடிக்க தண்ணீர் கொணர மறுபடியும் சமையல் அறைக்கு போனாள். தண்ணீர் குவளைகளுடன் திரும்பிய அவளை நீங்கள் என்று விசாரித்தாள் அந்த பெண். நீங்கள் இருவரும் சாப்பிட்டதன் பிறகு என்று சவிதா புன் சிரிப்போடு பதில் சொல்லிவிட்டு அடையை திருப்புவதற்காக திரும்பவும் சமையல் அறைக்கு சென்றாள். உங்கள் மிஸ்ஸஸ் அழகாக இருக்கிறார்கள். அதை அவளிடமே சொல்லுங்கள் மிஸ் ஆனந்தம். ஏனென்றால் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து அவளது அழகை புகழ நான் கேட்பது இதுதான் என் வாழ்க்கையில் முதல் தடவை. சுந்தரத்தின் சிரிப்பும் அந்த சிரிப்போடு கலந்து தனியாக ஒலித்த ஆனந்தத்தின் சிரிப்பும் கூட அவள் செவிகளில் நன்றாக விழுந்தன. சுந்தரம் அவளை கூப்பிட்டான். அவள் அவர்களுக்கு முன்னால் போய் நின்றாள். சவிதா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாயாம், மிஸ் ஆனந்தம் சொல்கிறார். சவிதாவுக்கு முகம் சிவந்தது. நீங்கள் இருவரும் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டீர்களாமே, கேள்விப்பட்டேன் என்று ஆனந்தம் தொடரவும் சவிதாவுக்கு சிறிது வெட்கமாக இருந்தது. நீங்கள் முதலில் மிஸ்டர் சுந்தரத்தின் ரசிகையாக மட்டும்தான் இருந்தீர்களாம், அதையும் கேள்விப்பட்டேன். சவிதா பதில் சொல்லாமல் சிரித்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அடை தேய்கிற வாசனை வந்தது. இதோ வந்துவிட்டேன், நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் ஓடினாள். சற்று பொறுத்து இன்னும் 2 அடைகள் கொண்ட தட்டுடன் அங்கே வந்து நின்றாள். இனிமேல் தின்ன முடியாது, இந்த இரண்டே மிகவும் அதிகம் என்று ஆனந்தம் ஒரே அடியாக மறுத்தாள். சுந்தரமும் மறுத்தான். சவிதா வற்புறுத்தாமல் அவர்களோடு அமர்ந்தாள். இன்று நாங்கள் பல விஷயங்களை பற்றி பேசினோம் மிஸ்ஸஸ் சுந்தரம். என்னுடைய பல சந்தேகங்களை உங்கள் கணவர் மிக அழகாக போக்கினார். அப்படியா? கைகளை கழுவி கொண்டதன் பிறகு ஆனந்தம் தண்ணீர் குடித்தாள். சவிதா மறுபடியும் எழுந்து சென்று போன்விட்டா கொணர்ந்து வைத்தாள். அதை பருகிக் கொண்டே ஆனந்தம் சொன்னாள். ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் காலம் முழுவதும் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வாழ்வது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மேடம்? அவளது கேள்வியின் முழு பொருளும் சவிதாவுக்கு விளங்காததால் அவள் ஒரு கணம் போல் சுந்தரத்தின் பார்வையை சந்தித்துவிட்டு கேட்டாள். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள்?
அதாவது ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவர் மீது ஒருவர் நிலையான ஆதிக்கத்தை வாழ்நாள் முழுவதும் செலுத்தலாமா? அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்க முடியும்? ஒரு பெண் தன் கணவன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைப்பதும், அதே மாதிரி ஒரு ஆண் தன் மனைவி தனக்கு மட்டுமே உரியவள் என்று நினைப்பதும் அநாகரிகமாக எனக்கு தெரிகின்றன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கணவர் உங்களுக்கு மிகுந்த கருத்து சுதந்திரம் அளித்திருப்பார் என்பது எனக்கு தெரியும். அதனாலேயே அவர் முன்னிலையிலேயே இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். அவரை முதலில் கேளுங்கள் என்று சவிதா சிரித்தாள். அந்த கேள்வியே அவளுக்கு பிடிக்கவில்லை என்பதை அவள் முகம் போன போக்கில் இருந்து சுந்தரம் புரிந்து கொண்டான். நான் அப்புறம் அவரை கேட்டு தெரிந்து கொள்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். தன் கணவனோடு ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு வந்த அவளது செய்கை தனக்கு பிடிக்கவில்லை என்பதை அவளுக்கு உணர்த்த ஒரு சரியான வாய்ப்பு அது என்று சவிதாவுக்கு தோன்றினாலும், முதன் முதலாக வீட்டுக்கு வந்துள்ள விருந்தாளி என்பதனாலும் கொஞ்சம் வெகுளித்தனமாக தோன்றுகிற அவளை தன் பதில் புண்படுத்திவிடக்கூடும் என்பதாலும் அவள் அந்த கேள்வியையே தவிர்ப்பது என்று முடிவு செய்தாள். ரொம்பவும் யோசித்து பதில் சொல்ல வேண்டிய கேள்வி இது. எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள். ஆனந்தம் சிரித்தாள். ஒருவேளை உங்கள் கணவர் பக்கத்தில் இருப்பதால் தயங்குகிறீர்களோ? நீங்கள் தானே இப்போது சொன்னீர்கள் என் கணவர் எனக்கு கருத்து சுதந்திரம் கொடுத்திருப்பார் என்றும் அதனாலேயே இந்த கேள்வியை அவர் முன்னிலையில் கேட்பதாகவும். அவர் முன்னிலையிலும் அவர் இல்லாத போதும் என் பதில் ஒரே மாதிரியானதாகத்தான் இருக்கும். ஆனால் உங்கள் கேள்வி கொஞ்சம் நெருடலாக இருப்பதால் யோசித்துத்தான் பதில் சொல்ல வேண்டும். நாம் அடுத்த தடவை சந்திக்கும் போது இதை பற்றி பேசலாம் என்றாள் சவிதா. அதுவும் சரிதான் என்று ஆனந்தம் ஒப்புக்கொண்ட மாதிரியில் புன்னகை செய்தாள். சுந்தரம் அவர்களின் உரையாடலில் கலந்து கொள்ளாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு சும்மா இருந்தான். அதற்கு பிறகு மூவரும் எதை எதையெல்லாமோ பேசினார்கள். கடைசியில் இரவு 7 மணிக்கு ஆனந்தம் விடை பெற்று சென்றாள். அவள் போனதன் பிறகு, நல்ல பெண்ணிவள் என்றாள் சவிதா. அவள் கண்களில் தெரித்த கேலியில் இருந்து அவளை இவளுக்கு பிடிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்ட சுந்தரம், என்ன சவிதா, கொஞ்சம் வெகுளித்தனம் நிறைந்த பெண், வேறொன்றுமில்லை என்று பதில் சொல்லிவிட்டு அவளை கூர்ந்து பார்த்தான். அது சரி, அவளை பின்னால் வைத்துக்கொண்டு ஸ்கூட்டரில் ஏன் வந்தீர்கள்? டாக்ஸியில் வந்திருக்கலாமே, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அவள் நேரடியாக கோதாவில் இறங்கியதும் அந்த கேள்வியை எந்த கணமும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தவனுக்குரிய நிதானத்துடன், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை விட நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் எனக்கு முக்கியம் சவிதா என்று அவன் குழைவாக பதில் சொல்லிவிட்டு அவள் கண்களையே பார்த்தான்.
எனக்கும் அது சரியாக தோன்றாததாலேயே இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் என்பது உங்களுக்கு புரியாவிட்டால் வேறு யாருக்கு புரியும்? அப்படி நேர்ந்து விட்டது சவிதா. நான் ஸ்கூட்டரை பூட்டிய போது ஏன் பூட்டுகிறீர்கள், நாம் ஸ்கூட்டரிலேயே போய்விடலாமே, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் என்று அவள் கேட்டுவிட்டாள். பெட்ரோல் இல்லை என்று பொய் சொல்லி இருக்கலாம், ஏனோ எனக்கு தோன்றவில்லை. அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட அவள் புரிந்து கொள்ளாமல் பெட்ரோல் போட்டு கொண்டு விடலாமே என்று கூட சொல்லி என்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியிருப்பாள். மிகவும் வெகுளி பெண்ணாக இருக்கிறாள். ஆனால் பேசுகிற பேச்சு என்னமோ மிகவும் முதிர்ச்சியான பேச்சாகத்தான் இருக்கிறது. அவள் பேசாமல் இருந்தாள். அவளே தொடர்ந்து பேசினான். என் பதிலுக்கு கூட காத்திராமல் அவள் சட்டென்று பின் இருக்கையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு விட்டாள். முறையிடுகிற குழந்தையின் குரலை போல அவன் குரல் ஒலித்ததை கவனித்துவிட்டு அவள் சிரித்தாள். சவிதா நல்ல பெண் இவள், சமயம் வரட்டும், இவளுக்கு சரியான பாடம் கற்பிக்கிறேன் என்று அவனை பார்த்து பதில் சொன்னாள். அவள் மனம் புண்படும்படி ஏதாவது பேசிவிடப் போகிறாய், அவள் ஒரு வெகுளி, அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை என்று அவன் அவசரமாக சொன்னபோது அவள், இன்னொருத்தியின் கணவனோடு ஸ்கூட்டரில் ஏறி வருகிற ஒரு பெண், அதுவும் 25 வயசுக்கு மேல் அப்படி செய்கிறவள் ஒரு வெகுளி என்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், நீங்கள்தான் வெகுளி என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு அதை பற்றி பேச விரும்பாதவள் போன்று சடக்கென்று உள்ளே போய்விட்டாள். அதற்கு பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று அவள் தொலைபேசியில் தகவல் சொல்லிவிட்டு மாலை 4 மணி வாக்கில் அவர்கள் வீட்டுக்கு வந்தாள். சில ஆப்பிள் பழங்களும் ஒரு பிஸ்கட் பொட்டலமும் வாங்கி வந்திருந்தாள். சிற்றுண்டி முடிந்ததும் மூவரும் உட்கார்ந்து அளவளாவத் தொடங்கினார்கள். தற்கால திரைப்படங்கள், இயக்குனர் பாலச்சந்தரின் திறமை, ஜெயகாந்தனின் தனித்துவம் வாய்ந்த எழுத்துக்கள் இவற்றையெல்லாம் தொட்டுவிட்டு கடைசியில் ஆனந்தம் அன்று சவிதாவை பார்த்து தான் கேட்ட கேள்விக்கு வந்து நின்றாள். என்ன மிஸ்ஸஸ் சுந்தரம், அன்றைக்கு நான் கேட்டேனே ஒரு கேள்வி, அதை பற்றி இப்போது பேசலாமா? ஓ, பேசலாமே. அதாவது அன்றைக்கு நான் என்ன கேட்டேன் என்றால், ஒரு கணவனும் மனைவியும் வாழ்நாள் முழுவதும் ஒருவருக்கு ஒருவர் மிகவும் சொந்தம் பாராட்டி கொண்டு வாழ்வது பற்றி கேட்டேன். ஆமாம், ஆனால் அது மிகவும் இயல்பானது என்று நான் நினைக்கிறேன். அதில் கேள்வி கேட்பதற்கு எதுவுமே இல்லை என்றும் நினைக்கிறேன். அப்படி நன்றியும் சொந்தமும் பாராட்டி வாழாமை குறித்து நீங்கள் கேட்டிருந்தால் நான் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.
சவிதாவின் பதிலால் ஆனந்தம் சிறிது அதிர்ச்சி அடைந்ததாக தோன்றியது. ஆயினும் அதை மறைத்து கொள்ள முயலாதவாறே அவள் கேட்டாள். என் கேள்வி உங்களுக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன். நான் சொல்வது, இவன் எனக்கு மட்டுமே சொந்தமானவன் என்கிற ஒரு மனைவியின் சொந்தம் கொண்டாடுகிற குறுகிய புத்தியையும், அதேபோல் இவள் எனக்கு மட்டுமே உரிமையானவள் என்ற ஒரு கணவன் தன் மனைவியின் மீது ஏக போக உரிமை பாராட்டுவதையும் பற்றித்தான் கேட்டேன். அந்த உரிமை பாராட்டுதல் எனக்கு அசிங்கமாக தோன்றுகிறது. அதாவது அந்த குறுகிய எண்ணம், பொசசிவ்னஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அது மிகவும் அவமானகரமாக தோன்றுகிறது. மன வளர்ச்சி பெறாதவர்களே அப்படி சொந்தம் பாராட்டுவார்கள் என்று எனக்கு படுகிறது. அந்த குறுகிய புத்தியை நான் வெறுக்கிறேன். சவிதா இடி இடி என்று சிரித்துவிட்டு சொன்னாள். இதில் குறுகிய புத்திக்கு இடமே இல்லை அம்மா. ஆதி காலத்தில் மனிதர்கள் இப்படி ஒரு பொசசிவ்னஸ் இல்லாமல் யாரும் யாருடனும் உடலுறவு கொள்ளலாம் என்றுதான் காட்டு மிராண்டித்தனமாக வாழ்ந்தார்கள். உடலுக்கு அப்பாற்பட்ட மன உணர்வுகள் இருப்பதையும் அவற்றை ஒதுக்கி வாழ்வதால் சிக்கல்கள் விளைந்ததையும் கண்டதன் பிறகுதான் மனிதன் மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தன் குழந்தைகள் என்றெல்லாம் நாகரீகத்துடன் வாழத் தொடங்கினான். இதில் அவமானத்துக்கோ குறுகிய புத்திக்கோ எப்படி இடம் இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. இவன் எனக்கு மட்டுமே சொந்தம் என்று ஒரு பெண் நினைப்பதிலும், இவள் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று ஓர் ஆண் நினைப்பதிலும் குறுகிய புத்தி என்கிற சொல்லுக்கே இடம் இல்லை. இந்த பொசசிவ்னஸை விடுத்து நாம் வாழத் தொடங்கினால் அப்பா பேர் தெரியாத குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். சின்ன சின்ன அத்துமீறல்கள் முடிவில் பெரிய பெரிய மீறல்களில் கொண்டு போய் விட்டுவிடும் ஆபத்து இருக்கிறது. இந்த விளைவுகளை மனிதர்கள் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் மன வாழ்க்கையும் உடல் உறவும் வெறும் புறத்தனமான விளையாட்டுகள் இல்லை. இது மனிதர்களுக்கு தெளிவாக தெரிந்ததன் பிறகே குடும்ப வாழ்க்கை என்கிற நாகரீகம் மிகுந்த ஏற்பாடு உண்டாயிற்று. என் கணவர் மீது நான் இவர் எனக்கு மட்டுமே சொந்தமானவர் என்று உரிமை கொண்டிருக்கிறேன். உங்களைப் போல் உரிமை பாராட்டுவதில் நம்பிக்கை இல்லாத அல்லது அதை குறுகிய மனப்பான்மையாக நினைக்கிற ஒரு பெண் என் கணவரோடு அத்துமீறி பழகத் தொடங்கினால் என்னால் அதை தாங்கத்தான் முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தயவு செய்து தப்பாக நினைக்காதீர்கள். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கேளுங்கள் மிஸ்ஸஸ் சுந்தரம். பொசசிவ்னஸ் என்று உணர்ச்சியை குறுகிய மனப்பான்மை என்று கேலி செய்யும் நீங்கள் என் கணவரோடு எல்லை மீறி பழக முற்படுகிறீர்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். எனக்கு சொந்தமான என் கணவர் மீது நீங்கள் உரிமை பாராட்டுவது மட்டும் எந்த நாகரீகத்தை சேர்ந்தது? உங்கள் கணவர் அல்லாத ஒருவர் மீது நீங்கள் எவ்வாறு சொந்தம் கொண்டாடலாம்?
அதாவது நீங்கள் எவ்வாறு பொசசிவ்னஸ் என்கிற அந்த உணர்ச்சிக்கு அவர் பால் ஆளாகலாம்? இது மட்டும் என்ன நியாயம்? பொசசிவ்னஸ் என்கிற இந்த ஏகபோக உரிமை உணர்ச்சி எல்லோருக்கும் எல்லார் மீதும் ஏற்படத் தொடங்கினால் இந்த சமூகம் என்ன ஆகும்? அதனால் இந்த சொந்தங்கொண்டாடல் ஒரு நாகரீகமான உணர்ச்சியே. அதில் குறுகிய மனப்பான்மைக்கு இடமே இல்லை. சுந்தரம் வியப்புடன் சவிதாவை பார்த்து கொண்டிருந்தான். அவளது கூற்றை நன்கு புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டதற்குமான ஒரு சம்மத உணர்ச்சி ஆனந்தத்தின் முகத்தில் பரவி நின்றதையும் அவன் கவனித்தான். அங்கே சட்டென்று ஓர் இறுகிய மௌனம் நேர்ந்துவிட்டது. சவிதாதான் அந்த இறுக்கத்தை தளர்த்தினாள். என்ன பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் சொன்னதை நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா? ஒப்புக்கொள்கிறேன் மேடம் என்று ஆனந்தம் புன்னகை செய்தவாறு வேறு பேச்சுக்கு தாவினாள். அதற்கு பிறகு ஒரு நாள் அவள் அவனை தேடிக்கொண்டு அலுவலகத்துக்கு வந்தபோது, உங்கள் வீட்டுக்கு நாம் டாக்ஸியில் போகலாமே என்று அவளாகவே சொல்ல முன் வந்தபோது சுந்தரம் சவிதாவின் கெட்டிக்காரத்தனத்தை நினைத்து சிரித்து கொண்டான். 1976ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.